குட்டிகள் இங்கேயும் பார்த்தீங்கன்னா காளைகள் இருக்கு, அதனுடைய கன்று குட்டிகள் இருக்கு. வா வா இருக்கு. நிறைய காளைகள் கட்டியிருக்காங்க பாருங்க. நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் வைக்கோலே வந்து நல்லா சாப்பிடும். ஆனா தீனி வந்து அளவா தான் சாப்பிடும், உங்களுக்கே தெரியும். இது வந்து ஒவ்வொரு அந்த ரேக் மாதிரி கட்டியிருக்காங்க, அதாவது தொட்டி மாதிரி கட்டி இதுக்குள்ளதான் தீனி எல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாருமே பாக்குறாங்க, என்னடா யாரோ ஒருத்தர் புதுசா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும், இப்போ புதுசா வர்ற ஆளுகளுக்கும் பழைய ஆளுகளுக்கும் நான் ரொம்பவுமே வித்தியாசம் தெரியும். ஏன்னா சென்டர்ல போறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு, இந்த நடுவே போறதுக்கு. எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. வைக்கோல் மட்டும் தான் இப்ப போட்டிருக்கீங்க இல்லைங்களா? அந்த பக்கம் கன்று குட்டிகள் எல்லாம் கட்டிருக்காங்க. இதை பத்தி தெளிவான வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் நம்ம சேனல்ல, அதுல பார்க்கலாம் என்னெல்லாம் எப்படி எல்லாம் இவங்க பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத.